முத்தம்.
பொழுது அவள் சொன்னாள்,
முதன் முதலாக ஒரு முத்தம் அசிங்கம் என்று. கழுத்தில் தாலி கட்டி பின் புது தம்பதிகளாக இருந்த பொழுது யாரும் பார்க்காமல் இருக்க ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்பொழுது சொன்னாள், எப்போ பார்த்தாலும் இதுதானா? 2 குழந்தைகள் பெற்ற பின் அடுப்பங்கரையில் யாரும் கவனிக்காத பொழுது அவள் கழுத்துக்கு கீழ் முத்தம் கொடுத்தேன். அப்பொழுது சொன்னாள், என்ன இது குழந்தைகளை வச்சுக்கிட்டு? சில காலத்திற்கு பிறகு கன்னங்கள் சுருங்கி போயின. பழைய நினைவுகளுடன் அவளது கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்பொழுது சொன்னாள், வயசு ஆயிடுச்சு, இன்னும் அதே நினப்பில் தான் இருப்பியா? ஒரு நாள் என்று அவள் விழிக்கவில்லை. இரவு தூங்கியவள் விழிக்கவில்லை. கடைசியாக அவளை என் வீட்டு முற்றத்தில், என் வீட்டு வாசற்படியில் ஊரார் குளிப்பாட்டி திருமணப்பட்டு உடுத்தி படுக்கையில் கிடந்தவளை முத்தமிட்டேன். அவள் ஒன்றும் சொல்லாமல் படுத்து கிடந்தாள். அப்பொழுதுதான் அவள் சொல்லியவாறு எனக்கு தோன்றியது, கிழவனுக்கு வேற வேலையே இல்லையே என்பது போல இருந்தது. இறுதி வரை நேசியுங்கள். அவள் வழி துணையாக வந்தவள் அல்ல, அவள் வாழ்க்கை துணையாக வந்தவள்.